அனைவருக்கும் முதலுடைய மாலை வணக்கம். சுமங்கலா ஸ்டீல்ஸுடைய the CSR activity, corporate social responsibility, corporate Sumangala ரெஸ்பான்சிபிலிட்டின்னு கூட சொல்லலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நிறுவனத்தை சார்ந்திருக்கின்ற ராஜேந்திரன் சாருக்கும் சகோதரர் அஸ்வினுக்கும் முதலினுடைய பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிலையிலும் இருக்கின்ற அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும், குறிப்பாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் ஃபெடரேஷனை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகளுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தருணம் இது. சுமங்கலா ஸ்டீல்ஸ் வந்து இரண்டாவது ஆண்டாக இன்றைக்கு இது போன்ற ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பை நீங்கள் எடுத்திருக்கிறீங்க. உள்ளபடியே பெருமையாக இருக்கின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் சொசைட்டிலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, என்ன சம்பாதிச்சிங்களோ அது மீண்டும் அந்த சொசைட்டிக்கே வழங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்க்குறேன் நான். ஸோ இந்த ஐடியாஸ் பின்னாடி இருக்கக்கூடிய அஸ்வினுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் நிறையா சாதனை செய்யணும் அஸ் இளைஞராக அப்படிங்கிற என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் நம்முடைய ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் எப்படி புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக 12th முடிச்சதுக்கப்புறமேட்டு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகின்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்களோ, இன்றைக்கு அதனை ஒட்டி இன்றைக்கு நீங்களும் இது போன்ற ஒரு நல்ல ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க. எல்லாருமே இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை இருக்கும், எல்லாருமே டாக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கும், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும் என்று சொன்னாலும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்திங்கன்னா இவங்களுடைய வேலை என்பது டெய்லி பேங்கர்ஸோடு இவங்க பேசிகிட்டு இருக்கிற வேலை, பல பிரச்சனைகள் இருக்குது என்று சொன்னால் அதை தாண்டி ப்ரொடக்ஷன் வரும்போது டிஎம்டியை பற்றி பேசுவாங்க, பில்லட்டை பற்றி பேசுவாங்க, பீம்ஸை பற்றி பேசுவாங்க, சேனல்ஸை பற்றி பேசுவாங்க. ஒரு ஸ்டீல் கம்பெனிக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டெக்னாலஜி மாறிக்கிட்டே இருக்கும், தங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அவங்க. அப்போ தான் அதில் நிலச்சி நிற்க முடியும். அதுதான் இங்கே ராஜேந்திர சார் சொல்லும் பொழுது மோர் தென் 35 இயர்ஸாக ஒரு ஸ்டீல் கம்பெனி நிற்கிதுன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் ரா மெட்டீரியலோட காஸ்ட்லேருந்து நீங்கள் எல்லாமே ப்ரொடக்ஷன் காஸ்ட்லேருந்து நீங்கள் கொண்டு வர தொழிலாளர்கள்லேருந்து இதெல்லாம் சமாளித்து 35 வருஷம் கடந்து ஒரு நிறுவனம் இயங்குகிறது என்று சொன்னால் உள்ளபடி அது பெருமைக்குரிய ஒரு நிகழ்வாகத்தான் நான் பார்க்குறேன். அதில் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டீஸ், அதுவும் குறிப்பாக education is everything, education is the most powerful weapon which can change the வேர்ல்டுன்னு சொல்கிறோம். அது வெறும் வார்த்தைகள் மட்டும் இல்லை, உண்மைதான். எல்லோரும் எல்லாம் சொல்கிறோம், எல்லாருமே சமம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? கல்வி மட்டுமே சமத்துவம் வளர செய்யும் மிகப்பெரிய ஆயுதம் ஏன் kalaignar சொல்லியிருக்கிறாருன்னா அதோட அர்த்தத்தை புரிந்தவர்களாக நம்முடைய சுமங்கலா ஸ்டீல்ஸை நான் பார்க்குறேன். வருகை தந்திருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தோம், ஒரு ஹோட்டலில் ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்துச்சு, ஸ்காலர்ஷிப்பை நம்ம 18 19 பேரை தேர்ந்தெடுத்தாங்க, படிப்புக்கான செலவு கொடுக்குறாங்க, லேப்டாப் கொடுக்குறாங்க. சரி நம்மளும் படித்தோம் போகணும்னு தயவு செஞ்சு அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் படிச்சுட்டு போங்க, வெளிநாட்டுக்கு எங்கே வேணால் வேலைக்கு போங்க, மீண்டும் நம்முடைய தாய்நாட்டுக்கு திரும்பி நம்முடைய தாய்நாட்டுக்கு நம்மளால் முடிஞ்சதை இன்றைக்கி சுமங்கலா ஸ்டீல்ஸ் என்ன பண்ணுறாங்களோ நாளைக்கு யார் கண்டா நீங்கள் சுமங்கலா ஸ்டீல்ஸை கூட பெரிய ஆளாக கூட வரலாம் நீங்கள் இன்ஜினியரிங் செக்டார்ஸில். அப்படி வரும்பொழுது நீங்களும் இவங்க என்ன செய்கிறாங்களோ அது போன்ற ஒரு நல்ல காரியத்தை செய்யுங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு அம்பாசிடர்ஸாக நீங்கள் மாற வேண்டும். குளோபலைசேஷனுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பல டிபார்ட்மெண்ட்ஸ் வந்திருக்கு. பட் அப்பார்ட் ஃப்ரம் that அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இரண்டு டிபார்ட்மெண்ட்ஸ். ஒன்று அந்த இன்ஜினியரிங். அந்த இன்ஜினியரிங்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சொல்லலாம் நம்ம. ஒன்று வேளாண் துறை சார்ந்திருக்கின்ற இன்ஜினியரிங் இருக்கிறது, இன்னொன்று கட்டிடங்கள் கட்டக்கூடிய இன்ஜினியர்ஸ் இருக்கிறார்கள். அதான் சொன்ன மாதிரி நீர் பாசனம் சார்ந்தாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து மிக மிக தேவையான ஒன்றாக இருக்கின்றது. அதில் இன்றைக்கி நீங்களாம் இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லும் பொழுது தயவுசெய்து படிப்போடைய அந்த வலிமையை புரிந்து படியுங்கள், பெற்றவங்களோட வலியை புரிந்து படியுங்கள். ஏன்னா படிப்புங்கிறது மிக மிக முக்கியமான அவசியமான ஒன்றாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இன்ஜினியரிங் செக்டார்ஸ்னு வரும்பொழுது இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எடுக்கக்கூடிய இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் பல பேர் பார்த்துட்டோம் நம்ம. முல்லை பெரியாறு கொட்டிய பென்னி குவிக்லேருந்து ஏன் நம்மளுடைய சென்னையை சார்ந்திருக்கிற ஷீலா ஸ்ரீ பிரகாஷ், ஏழைகளும் வீடுகளை கட்டலாம் இந்த குறைந்த பட்ஜெட்லேருந்து வேர்ல்டு பேங்க்லேருந்து அவார்டு வாங்கின நம்ம ஊரை சார்ந்திருக்கின்ற ஷீலா ஸ்ரீ பிரகாஷ்லேருந்து காந்தி ஆஃப் ஆர்கிடெக்ட் என்று சொல்லக்கூடிய லாரி பேக்கர்லேருந்து எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய இன்ஜினியர்ஸ் தான். நம்மளால் அவங்க மாதிரிலாம் ஆக முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் நாளைக்கு உங்களை பார்த்து அடுத்த இளைய சமுதாயம் சொல்லும், என்னால் இன்றைக்கு நம்மக்கிட்ட வாங்கின ரஞ்சித்துலேருந்து கடைசியாக வாங்கின தம்பி வரைக்கும் இவங்க போய் நம்மளும் ஆக முடியுமா அப்படின்னு நாங்களும் மாற்றி காட்டும், வரலாறு படைப்போம் என்று எண்ணக்கூடிய இளைய சமுதாயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். அதனால தான் இன்றைக்கி இவங்க சாதாரணமாக உங்களை வந்து கௌரவப்படுத்தலை. ஒரு ஸ்டேஜ் ஏறி அவங்க பேசின மாதிரி லாஸ்ட் இயர் அண்ணா யூனிவர்சிட்டியை சார்ந்திருக்கின்ற ஒரு ஸ்டாஃப் வந்திருக்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அண்ணா அறிவாலயத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு ஸ்டாஃபாக நான் வந்திருக்கேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நான் எஜுகேஷனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்த காரணத்தினால தான் இந்த நிகழ்ச்சிக்கு நானும் தேதி கொடுத்து நான் வரும்போது கூட டெப்டி சிஎம்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். இந்த மாதிரி சுமங்கலா ஸ்டீல்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறது, என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லுங்கள் என்று சொல்லிட்டு தான் இன்றைக்கி அவர் சிஎம்மோட ஃபங்க்ஷன்ஸுக்கு போயிருக்காரு. ஸோ அவருடைய வாழ்த்துக்களையும் சேர்த்து நான் உங்களுக்கு அதை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் படிக்கும்பொழுது படித்து முடித்தது மட்டும் இல்லாமல் நிறைய ரிசர்ச் எழுதுங்க. எழுதுகின்ற ரிசர்ச்சஸ் இங்கிலீஷ்லையும் எழுதுங்க, தமிழ்லையும் எழுதுங்க, எல்லாத்துக்குமே இது புரிகிற மாதிரி இருக்கட்டும். ஏன்னா ட்ரெண்டு மாறிடுச்சு. பழைய ரிசர்ச்சஸ் ஸ்காலர்ஸ் இருப்பாங்க, அவங்களுடைய இதை படிங்க. நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறமேட்டு உங்களை பற்றி நான் ரிசர்ச் எழுதுங்கள். எழுதும் பொழுது கடைசியாக நிறைவு செய்யும் பொழுது அந்த ரிசர்ச்சில் சுமங்கலா ஸ்டீல்ஸ்க்கு எங்களுடைய நன்றிகள் என்று அதை நிறைவு செய்கின்ற விதத்தில் அதை நீங்கள் எழுதுங்க. இதை தொடர்ந்து 2 ஆண்டு மட்டுமல்ல, பல தலைமுறைகள் தாண்டியும் சுமங்கலா ஸ்டீல்ஸ் இது போன்ற ஒரு நல்ல முன்னெடுப்புகளை, எஜுகேஷன் சார்ந்து இது போன்ற நல்ல முன்னெடுப்புகள் நீங்கள் தொடர்ந்து எடுக்க வேண்டும். இங்கே பேச ராஜன் சார் சொன்ன மாதிரி தான் எப்படி என்னுடைய தாத்தாக்கும் சமாரங்கம் சாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த உறவு இருந்தது என்றதெல்லாம் சொன்னாங்க. வேளாண் துறை சார்ந்து சொல்லியிருக்கிறார்கள். நான் உள்ளபடியே பெருமையாக இருக்கின்ற இது ஒரு வழி வழியாக ஏதோ உங்களோட நாங்கள் பயணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியை தான் எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை சுமங்கலா ஸ்டீல்ஸ்க்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிட்டு, students all the best for your future. நன்றாக படிங்க. Thank you.